அத்தியாயம் நூற்றி பதினொன்று. தோழிகளான நாங்கள்லாம் நாற்பது வருஷம் கழித்து நாங்கள் எங்களுடைய பள்ளி தோழிகள் அத்தனை பேரும் நாங்கள் வந்து பார்த்து அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு ஒருத்தரை ஒருத்தர் அப்படியே கட்டி பிடிச்சிட்டு இருந்த அந்த நிலையில் அங்கே வந்து திடீர்னு ஒரு சர்ப்ரைஸாக ஒருத்தவங்க வந்தாங்க. ஓன்னு ஒரு குரல் கேட்டுச்சுன்னு நான் சொன்னேன். அது வந்து அந்த சர்ப்ரைஸாக வந்த அந்த ரெண்டு பேர் வந்தாங்க. அந்த சந்திப்பில் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காது இருந்த அந்த ரெண்டு பேரும் யாருன்னா, அந்த பள்ளியில் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த டீச்சர்ஸ், ரெண்டு ஆசிரியைகள் வந்திருந்தாங்க. நான் ஓ டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அறியாமல் அப்படியே சந்தோஷமாக நான் கூவிட்டேன். அப்படியே மற்ற மாணவிகளுக்கும் இது வந்து ஒரு இன்ப அதிர்ச்சியாக தான் என்ன மாதிரி இருந்ததுனால அவங்களும் அப்படியே கூவிட்டாங்க. அதில் ஒருத்தர் வந்து வகுப்பு டீச்சரான சரோஜினி அவங்க, இன்னொருத்தவங்க வந்து தமிழ் சொல்லி தந்த டீச்சரான பத்மா. எங்கள் சரோஜினி டீச்சர் பேரை கேட்டாலே வந்து அப்படியே ஸ்கூலே அதிரும். காரணம் வந்து அவங்க பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு. அவங்க வகுப்பில் யாருமே வாயை திறக்கவே மாட்டோம். நான்லாம் சுமாராக தான் படிப்பேன், ரொம்ப சுமாராக தான் படிப்பேங்கிறதுனால டீச்சர் என்னையெல்லாம் ரொம்ப நல்லா திட்டி இருப்பாங்க. என் தங்க சாருமதியை கூப்பிட்டு விட்டு, பாரு சாருமதி, உங்கள் அக்கா ஹோம்ஒர்க்கே செஞ்சுட்டு வரல, உங்கள் அப்பா கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விடுவாங்க. சாருமதியும் சரி டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் சொன்னாங்களேன்னு விட்டுடாமல் சரியாக எங்கள் அப்பா வந்தவுடனே என்னை மாட்டி விட்டுடும். ஐயையோ, அதெல்லாம் மறக்கவே முடியாது. டீச்சர் நீங்கள் என்னை எப்படியெல்லாம் கிள்ளுவீங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் இந்த பயம் மாறாமல் சொல்லி சிரிச்சுது அங்கேருந்த மீனா. அந்த சரோஜினி டீச்சருக்கு பயங்கரமாக மகிழ்ச்சி. நீங்கள்லாம் இத்தனை பாசமாக இத்தனை ஞாபகமாக என்னை கூப்பிட்டது எனக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா பிள்ளைங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் சொல்லி பரவசப்பட்டாங்க டீச்சர். பிள்ளைங்களா, நீங்கள்லாம் கஷ்டப்படணும்னு நான் கிள்ளுனது இல்லைடா, எப்படியெல்லாம் எல்லாத்தையும் நீங்கள் கற்றுக்கிட்டு முன்னைக்கு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் தான் நான் அப்படி ஸ்ட்ரிக்டாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்கோ நடந்ததுக்கு இப்போ வந்து ஒரு பாசமான விளக்கமும் தந்து அசத்துனாங்க எங்கள் டீச்சர். சாவித்திரி, தங்கம்மாள், லலிதா, ரத்னாம்பாள், தமிழரசி, முத்துலட்சுமி, உஷாராணி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக வந்து வந்து அப்படி சேர சேர எல்லாரும் சேர்ந்து பக்கத்துலேயே இருக்கக்கூடிய நாங்கள் படித்த அந்த பள்ளிக்கூடம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்வேதாரண்யேஸ்வரர் பள்ளிக்கூடம், அதுக்கு வந்து எல்லோரும் சேர்ந்து கிளம்பினோம். பக்கத்து தெருவில் தான், எங்கள் வீட்டிலேருந்து பக்கத்து தெருவில் தான் பள்ளிக்கூடம் இருக்குது. பள்ளி கேம்பஸை பார்த்ததுமே எல்லோரும் பழையபடி அப்படியே பயங்கரமாக அந்த காலகட்டத்துக்கே போயிட்டு உணர்ச்சி வசப்பட்டோம். சரியாக நாற்பது வருஷம் ஆச்சு இந்த ஸ்கூல் மண்ணை மிதித்து. கடைசியாக எக்ஸாம் எல்லாம் முடிச்சுட்டு ஃபேர்வெல் டேயில் அந்த ஒரு பசுமை நிறைந்த நினைவுகளே பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டு தான் எல்லா ஸ்கூல்லையுமே பெரும்பாலும் பாடுவாங்க. எங்கள் ஸ்கூல்லையும் நாங்கள் அதை பாடுறோம். அந்த பாட்டை பாடிட்டு இங்கேருந்து நாங்கள் போனது தான். மறுபடியும் இன்றைக்கி தான் நாங்கள் வந்திருக்கோம், அதுவும் நம்ம துர்கா புண்ணியத்தினால அப்படின்னு சொல்லிட்டு உருக்கமாக பேசினாங்க எங்கள் தோழிகள்லாம். நான் கடைசியாக அந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஜூனில்.
அப்போ வந்து என் சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு போகிறதுக்காக நான் வந்து வந்தேன். அப்போது எனக்கு கல்யாணம் கூட முடிவு பண்ணியாச்சு. ஆகஸ்ட்டில் எங்களுக்கு கல்யாணம் முடிவு பண்ணியிருந்தாங்க. நான் ஜூனில் வந்து என்னுடைய அந்த சர்டிஃபிகேட்டை வாங்குறதுக்காக வந்தேன். அதுக்கப்புறம் கல்யாணமாகி ஊருக்கு வந்தாலும் கூட ஸ்கூல் கேம்பஸுக்கு வர்றதுக்கு எனக்கு நேர்ந்ததில்லை. ஆனால் பல தடவை நான் நினச்சி நினச்சி பார்த்துப்பேன். ராஜகுமாரி சொல்லிச்சு, துர்காவுக்கு வந்து கல்யாணம் ஆனப்போ எங்கள் தோழிகளில் யாருமே போகலை. ஆமாம், கல்யாணத்துக்கே போகல. ஏன்னா அப்போல்லாம் வயசு பொண்ணுங்களை வந்து அவங்கவுங்க தோழி கல்யாணத்துக்கே கூட வெளியில் அனுப்ப மாட்டாங்க வீட்டில். ஆமாங்க, அவங்க அப்பா அம்மா தான் போயிட்டு வருவாங்க. நான் வந்து இத்தனைக்கும் துர்காவுக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கின தோழி. என்னையும் எங்கள் வீட்டில் துர்கா கல்யாணத்துக்கு கூட்டிகிட்டே போகலை. நான் அவள் கல்யாணத்தை பார்க்க முடியலையேன்னு எனக்காகவே என்ன துர்கா என்ன பண்ணுச்சுன்னா, அப்புறம் அவளோட கல்யாண ஆல்பத்தை எங்கள் வீட்டுக்கே கொடுத்து அனுப்பிச்சது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உருக்கமாக சொல்லிச்சு டாக்டர் ராஜகுமாரி. ஸ்கூலில் அப்போ இருந்த வகுப்பறைகள் இப்போது பார்த்துட்டு இருந்தோம். அது வந்து அந்த வகுப்பறைகள் எல்லாம் அப்படியே மாறி இருக்குது. புது பில்டிங் நிறைய கட்டியிருக்காங்க. அப்போ வந்து எங்கள் வகுப்பெல்லாம் கூரை தான் வேஞ்சிருக்கும். அந்த கூரை கட்டிடம் லேசாக மழை பெஞ்சாலே அப்படியே கட்டடம் ஒழுகும். நாங்கள் வந்து பிள்ளைங்கள்லாம் எப்போ மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ இன்றைக்கி வந்துடாதா மழை அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டே இருப்போம். மழை பெஞ்சதுமே பெல் அடித்து லீவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. அப்படியே பயங்கரமாக குஷி ஆகிடுவோம். பைய தூக்கிட்டு வீட்டுக்கு வந்தால் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடும். சரியாக போச்சு, இந்த மழைக்கே லீவு விட்டுட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் அம்மா வந்து அங்கே திட்டிகிட்டே இருப்பாங்க எங்களை. நான் பள்ளிக்கூடம் போகும்போது த்ரோபால் சாம்பியன் நான். சரி நம்ம வந்து பந்து விளாட்லாம் அப்படின்னு வந்து எனக்கு வந்து தோணுச்சு. அதனால் வந்து எல்லோரும் சேர்ந்துட்டு பந்து விளையாட ஆரம்பித்தோம். என் தோழிகளும் வந்து எல்லோரும் வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. அப்போ வந்து எங்கள் சரோஜினி டீச்சர் வந்தாங்க. பிள்ளைங்களா, நான் தான் பந்து போடுவேன், பிடிக்க தவறுனா ஒரு மார்க் மைனஸு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கலகலப்பாக வந்து ஆரம்பித்து வச்சாங்க சரோஜினி டீச்சர். படிக்கிறப்பவே டிஸ்ட்ரிக்ட் லெவலில் த்ரோபாலில் வந்து நான் ஜெயிச்சிருக்கேன். சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கூட நான் வாங்கியிருக்கேன். என்னோடய தோழிகளில் மீனலோசினி, தரணியம்மா, வசந்தா, ஜெயஸ்ரீ, சீதாலக்ஷ்மி, கிளாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலரை கண்டுபிடிக்க முடியாமல் போனது எங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய வருத்தமாக தான் இருந்தது. தேவிகா இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அவங்க மனநிலை சரியில்லை அப்படின்னு கேள்விப்பட்டு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஆனாலும் கூட ஃபோன் நம்பர் வாங்கிட்டு நான் பேசினேன். எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்தது அவங்களுடைய சில கஷ்டங்களை கேட்டு. கிளாரா வந்து நாங்கள் சந்தித்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு ஃபோன் பண்ணி ரொம்ப நல்ல வாய்ப்பை நான் தவற விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கிளாரா ரொம்ப வருத்தப்பட்டுடுச்சு. மற்றவங்க ஒருவேளை சிநேகிதியில் வர்ற இந்த கட்டுரையை படிச்சுட்டு இனிமே தொடர்பு கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதே போல் இத்தனை மகிழ்ச்சிக்கு இடையில எங்களோட படித்து இப்போ தவறிட்ட, அதாவது இப்போ காலமாயிட்ட ஒரு சில பெண்களும் கூட இருக்காங்க. அனுராதா, லலிதா, விஜயா, தமிழரசி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நான் கண்ணீரோடு நான் வந்து இப்போ நினச்சி பார்த்துக்கிறேன். இவங்க எல்லாரையுமே பார்த்து பேசினப்போ மறுபடியும் பதினாறு வயசுக்குள்ளே அப்படியே போயிட்டு வர்ற மாதிரி அப்படி வந்து ஒரு மகிழ்ச்சி ஆயிடுச்சு எனக்கு. இவங்களையெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் எப்படா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கம் வரல. பார்த்து பேசுனதுக்கு அப்புறமும் என்னென்னா அந்த ஞாபகங்களே மனசில் அப்படியே ஓடிட்டே இருந்ததுனால இப்போவும் கூட தூக்கம் வரல. இதுதான் வந்து அந்த ஒரு நம்மளுடைய அந்த பள்ளி பருவத்து நினைவுகள் ஏற்படுத்துகிற ஒரு மகிழ்ச்சி போல். எவ்வளோ அருமையான ஒரு ஞாபகங்கள். வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.